வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. நியூமராலஜி பற்றி பார்க்கலாம். தினமும் செய்தித்தாளில் தலைப்பு செய்தியாக உங்களுடைய பெயர் வர வேண்டுமா? இந்தியா முழுவதும் குறைந்தது ஐம்பது கோடி பேராவது தங்களுடைய பெயரை உச்சரிக்க வேண்டுமா? வேண்டுமென்றால் தங்களுடைய ஜாதகத்தில் கீழ்காணும் யோகங்கள் உள்ளதா என்று பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். கமல யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஜோதிடத்தில் ராகு கேது தவிர மற்ற கிரகங்களாகிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகியோர் கேந்திரங்களில் சஞ்சரிப்பதே கமல யோகம். கேந்திரங்களில் வந்து இந்த ராகு கேது யாரும் இல்லாமல் மற்ற கேந்திரங்கிறது ஒன்று நாலு ஏழு பத்து. என்னுடைய கேந்திரங்களில் பார்த்தீங்கன்னா ஏழில் வந்து ஒன்றுலேயும் ஏழுலேயும் வந்து ராகு கேதுக்கள் இருக்கிறாங்க. பலன் என்னையா, இதனால் என்னையா எனக்கு யூஸு? இந்த யோகத்தால் கல்வியில் புலமை பெறுவர், சுகபோக வாழ்க்கையுடன் புகழ் உடையவராக திகழ்வதுடன் தானமும் தர்மமும் செய்வார்கள். சரி, சமுத்திர யோகம். ஏழு கிரகங்கள் வந்து லக்னத்திற்கு ரெண்டாம் வீட்டில் இருந்து ஒன்று விட்டு ஒன்றாக, ஒரு பாக்ஸ்லேருந்து விட்டு ஒரு பாக்ஸ், ஆறு பாவங்களில், அதாவது ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு இந்த ராசிகளில் சஞ்சரிப்பதே சமுத்திர யோகமாகும். சரியா, எனக்கு என்னையா யூஸு? இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் அரசருக்கு நிகரானவர்கள், செல்வம், செல்வாக்கு, அதிகாரம், அந்தஸ்து, ஆள் அடிமை பெற்று வாழ்வார்கள். சரிங்க. ஆதி யோகம், அதியோகம். ச சுப கிரகங்கள் வந்து சந்திரன் இருக்கிற இடத்துல இருந்து ஆறு ஏழு எட்டு வீடுகளில் தங்கி இருந்தாலும், பாவிகள் அதே வீடுகளில் தங்கி இருந்தாலும் அதியோகம் ஏற்படும். பலன் என்னையா? அரச போக வாழ்க்கையும் கட்டளையிடும் அதிகாரிகளாகவும் விளங்குவார்கள். தலைவர்கள் பதவியும் செல்வம், புகழ், அரசியல், பொதுஜனங்களுடைய புகழ் ஏற்படும். சரிங்க. அடுத்ததாக நம்ம வசுமதி யோகம். குரு, புதன், சுக்கிரன் இது மூணுமே சுபகிரகங்கள் ஆகிய கிரகங்கள் லக்கணத்திற்கு மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜயஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆகிய வீடுகள் தங்கியிருந்தால் வசுமதி யோகம். எனக்கு மூணில் வந்து செவ்வாய் இருக்குது, ஆறில் இல்லை, பத்தில் இல்லை, பதினொன்றில் ஒன்றுமே இல்லை. சுகபோகங்களை பெற்று பணம் தட்டுப்பாடு இல்லாமல் வாழ்வார்கள். அரசியல் செல்வாக்கு இருக்கும். அமல யோகம். லக்னம் அல்லது சந்திர ராசிக்கு பத்தாம் வீட்டில் சுபகிரகங்கள் தங்கியிருந்தால் கமல யோகம். எனக்கு ஒன்றுமே இல்லை.
பலன் அன்பு, செல்வம், செல்வாக்கு, அரசியல், கலைகள் தேர்ச்சி பெறுவார்கள். ஸோ பத்ம யோகம். லக்னத்திற்கு ஒன்பதாவது வீட்டில் சந்திரனுடன் சுக்கிரன் சேர்ந்திருந்தாலும் அல்லது ஒன்பதாம் பாவாதிபதி சுக்கிரனாகவும் அவனே ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் பத்மயோகம். பலன்கள் என்னையா? அரசியல் புகழ், திடமான மனம், சமூகத்தில் அனைவராலும் வணங்கக்கூடியவருங்க. சக்கர யோகம். லக்னத்திற்கு தொடர்ந்து வரும் மூணு, அஞ்சு, ஏழு, ஒம்பது, பதினொன்று ஆகிய பாவகங்களில் ஏதாவது கிரகங்கள் தங்கியிருந்தால் சக்கர யோக பாகம். என்னையா பலன்? திட ஆரோக்கியம், அரச போகம், நாடும் ஏடும் புகழக்கூடியவர். சரி, சுனபா யோகம். சந்திரன் உங்கள் ஹாரஸ்கோப்பில் சந்திரன் இருக்கிற இடத்துல இருந்து ரெண்டாவது பாவத்தில் சூரியனை தவிர ராகு கேது தவிர சூரியன் ராகு கேது தவிர மற்ற கிரகங்கள் இருந்தால் சுனபா யோகம். என்னையா பலன்? கலைகளில் ஆர்வம், நல்ல திடமனம், ஆரோக்கியம், செல்வம், செல்வாக்குடன் உயர்ந்த பதவி அடைவார்கள். அடுத்ததாக வீண யோகம். ராகு கேது தவிர மற்ற கிரகங்கள் அனைத்தும் ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு ராசி நின்று இருப்பது வீண யோகம். அதாவது இந்த ஏழு பிளானட் வந்து ஒவ்வொரு இடமும் அதாவது தனித்தனியாக இருக்கணும், இருந்தால் வீண யோகம். பலன் என்னையா? கலைகள் மீது பிரியம் இருக்கும், அரசியல் செல்வாக்கு, பண வசதிகள் இருக்கும். சரஸ்வதி யோகம். குரு, சுக்கிரன், புதன் லக்னத்திற்கு ரெண்டு, நாலு, அஞ்சு, ஒம்பது, பத்தம் பத்து ஆகிய பாவங்களில் நின்று இருந்தாலும் இதன் பாவ அதிபதியுடன் தொடர்பு பெற்றிருந்தாலும் சரஸ்வதி யோகம். என்னையா யூஸு? பல வகையில் தனவரவுகள் ஏற்படும். தலைவன் என்ற பதவி எப்போதும் இருக்கும். பொதுஜன தொடர்பால் ஆக்கம் தரும். இதுபோல பல யோகங்கள் இருந்தாலும் மேற்கொண்டவை மிக முக்கியமான யோகமாக கருதப்படுகிறது. பொதுவாக ஜனங்கள் மத்தியில் புகழ்பெற கிரகங்கள் தொடர்பு இருக்க வேண்டும். பொதுஜன தொடர்பு ஏற்படுத்தி தருகிறார்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, சனி. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.